ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம். ஓம் ஷண்முகபதயே நமோ நம. ஓம் ஷண்மதபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நம. ஓம் ஷட்கோணபதயே நமோ நம. ஓம் ஷட்கோஷபதயே நமோ நம. ஓம் நவநிதிபதயே நமோ நம. ஓம் சுபநிதிபதயே நமோ நம. ஓம் நரபதிபதயே நமோ நம. ஓம் சுரபதிபதயே நமோ நம. ஓம் நடச்சிவபதயே நமோ நம. ஓம் சடச்சரபதயே நமோ நம. ஓம் கவிராஜபதயே நமோ நம. ஓம் தபராஜபதயே நமோ நம. ஓம் இகபரபதயே நமோ நம. ஓம் புகழ்முனிபதயே நமோ நம. ஓம் ஜெய ஜெயபதயே நமோ நம. ஓம் நயநயபதயே நமோ நம. ஓம் மஞ்சுளபதயே நமோ நம. ஓம் குஞ்சரிபதயே நமோ நம. ஓம் வல்லீபதயே நமோ நம. ஓம் மல்லபதயே நமோ நம. ஓம் அஸ்திரபதயே நமோ நம. ஓம் சஸ்திரபதயே நமோ நம. ஓம் ஷஷ்டிபதயே நமோ நம. ஓம் இஷ்டிபதயே நமோ நம. ஓம் அபேதபதயே நமோ நம. ஓம் சுபோதபதயே நமோ நம. ஓம் வியூகபதயே நமோ நம. ஓம் மயூரபதயே நமோ நம. ஓம் பூதபதயே நமோ நம. ஓம் வேதபதயே நமோ நம. ஓம் பிராணபதயே நமோ நம.
ஓம் பிராணபதயே நமோ நம. ஓம் பக்தபதயே நமோ நம. ஓம் முக்தபதயே நமோ நம. ஓம் அகாரபதயே நமோ நம. ஓம் உகாரபதயே நமோ நம. ஓம் மகாரபதயே நமோ நம. ஓம் விகாசபதயே நமோ நம. ஓம் ஆதிபதயே நமோ நம. ஓம் பூதிபதயே நமோ நம. ஓம் அமாரபதயே நமோ நம. ஓம் குமாரபதயே நமோ நம. ஓம் குமாரபதயே நமோ நமக.